மனுஷன் முகத்தை பார்க்க வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையை கவனியுங்கள், வார்த்தையுடைய சத்தத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களை கைவிடாதபடி தொடர்ந்து உங்களை கரம் பிடிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஒரு தருணத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய எல்லா கையின் பிரயாசத்தையும் உங்களுடைய தேவைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்தினால் நாம் எவைகளை வேண்டிக் கொள்கிறோமோ அவைகளை கர்த்தர் நிறைவாக்கி அதை மன நிறைவோடும் மன சந்தோஷத்தோடும் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றி தருவாராக.
வேதனையை உருவாக்கியிருக்கலாம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான ஒரு காரியம், இந்த உலகத்திலே நாம் எவ்வளவாய் இந்த உலக சந்தோஷத்தை நாம் அனுபவித்தாலும், இந்த உலகத்திலே நாம் இயற்கைகளை கண்டு ரசித்தாலும், நம் வாழ்க்கையிலே உணவும் உடையும் நமக்கு ஒரு முக்கியம் என்று சொன்னாலும், அவைகளை காட்டிலும் அவைகளை கொடுத்தவரே நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தை நேசிப்பது எவ்வளவு நமக்கு முக்கியமோ அதுபோல கர்த்தருடைய வார்த்தையை நேசிப்பது நமக்கு ஒரு முக்கியமாக இருக்கிறது. சில நேரங்களிலே நம் வாழ்க்கையிலே எங்கேயோ ஒரு பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகிறது என்று சொல்லும் பொழுது நாம் மனம் சோர்ந்து போகிறோம், மனம் தளர்ந்து போகிறோம், மனம் கசந்து போகிறோம். வாழ்க்கையிலே நமக்கு கர்த்தரை விட்டு விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிற வேளையிலே கர்த்தர் ஏன் என்னை கைவிட்டார், கர்த்தர் ஏன் என்னை மறந்தார் என்று சொல்லி நாம் புலம்புகிறோம். அதுதான் கர்த்தருடைய காரியத்திலே நாம் எப்பொழுதும் அவரை நினைவு கூற வேண்டும். அவருடைய வார்த்தையை தியானிக்கப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையிலே நாம் உறுதியாய் தரித்திருக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு நாம் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷத்தை நாம் அடைந்தாலும், மன நிறைவை அடைந்தாலும், அது கர்த்தருடைய பார்வையிலே அது நிறைவாய் காணப்படாது.
இந்த உலகத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, உலகத்தோடு ஐக்கியப்படும் பொழுது, அந்த வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே மன நிறைவு உண்டாகாதபடி, மன நிறைவு காணப்படாதபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் வாழ்க்கையிலே ஒரு மன நிறைவு வேண்டும் என்று சொன்னால், மன ஆறுதல் வேண்டும் என்று சொன்னால், நாம் கர்த்தரை முழுமையாய் தேடப்பட வேண்டும். கர்த்தரை முழுமையாய் நாம் அவரை ஆராதிக்கப்பட வேண்டும். கர்த்தர் மகிமைப்படுகிற வேளையிலும் அவர் நம்மில் வாசம் செய்கிற வேளையிலும் அவரை பற்றி கொண்டு அவரை நாம் கரத்தை பிடித்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய விசுவாசம். ஒரு நாளும் நம்முடைய விசுவாசம் குறைந்து போகாதபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாம் அதை பிடித்து அதன்படி நடக்கப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே எங்கேயோ ஒரு காரியம், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பயணத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே அனுபவத்திலே நீங்கள் ஒரு தோல்வி அடைந்தீர்களானால் அந்த தோல்வியை தாங்கக்கூடாதபடி அந்த தோல்வி வெற்றி அடைகிற வரையும் நாம் எவ்வளவு காத்திருக்கிறோம். அதுபோலதான் கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே நமக்கு எவ்வளவாய் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், ஜெயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் காத்திருக்கிற வேளையிலே கர்த்தர் அந்த காத்திருப்புடைய காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எத்தனை ஆண்டுகள் நான் கர்த்தரை தேடுகிறேன், என் வாழ்க்கையிலே கர்த்தரையே நான் நாடி இருக்கிறேன், கர்த்தரே எனக்கு துணையானவர் என்று சொல்லி நம் உள்ளத்திலே அங்கலாய்ப்பு நமக்குள் காணப்படுகிறது. நாம் பல ஆண்டுகளாய் கர்த்தரை நாம் தேடுகிறோம், துதிக்கிறோம், பாடுகிறோம், ஆராதிக்கிறோம், வேதத்தை ஆராய்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையிலே ஒரு நாளும் நமக்கு ஜெயம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கியிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் கலக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார். சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் ஜெயமாய் மாற்றுகிறார். நீ கண்ணீரோடு இருக்கிறாயா? நீ துக்கத்தோடு இருக்கிறாயா? நீ வேதனையோடு இருக்கிறாயா? நீ பாரத்தோடு இருக்கிறாயா? கர்த்தர் பாரத்தை கர்த்தர் நீக்குவார். மனம் கசந்து போகாதே, மனம் தளர்ந்து போகாதே. கர்த்தர் உன்னை தூக்கி நிற்கச் செய்வார். நீ எதை இழந்து தவிக்கிறாயோ அந்த தவிப்பை கர்த்தர் ரெட்டிப்பாய் மாற்றுவார். அது ஒரு நாள் உனக்கு தோல்வியாகாது. அதுதான் கர்த்தருடைய காரியத்திலே நான் உனக்காக நான் வழக்காடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுள்ள தேவன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனமும் 7ஆம் வசனமும் வேதம் சொல்லுகிறது. 5ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், நாம் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும், புத்தியும் சம்பாதிக்க வேண்டும். என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. வேதத்திலே பார்க்கிறோம், ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. கர்த்தர் சொல்லுகிறார். 6ஆம் வசனம், அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, என்னதை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். வேதத்திலே பார்க்கிறோம், சாலமோன் ஒரு ஞானத்தையும் புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள், புத்தி இல்லாத ஸ்திரீ தன் வீட்டை இடித்து போடுவாள். புத்தி உள்ள கன்னிகைகள் ஞானமாய் இயேசு வருகிற அறிந்து அவர்கள் தீப்பந்தத்திற்காக அவர்கள் எண்ணெய் வைத்திருந்தார்கள். புத்தி இல்லாதவர்களோ அவர்கள் அவருடைய வருகையை அறியாதபடி அவர்கள் கடந்து போனார்கள். இன்றைக்கு நாமும் புத்தி இல்லாதபடி, அவருடைய வருகைக்காக ஆயத்தம் இல்லாதபடி, இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்துடைய காரியத்திற்காக நாம் ஒவ்வொருவரும் காத்திருக்கிறோம். இயேசு வருகையின் சமீபம், இயேசுடைய வருகை சமீபமா இருக்கிறது. என் அன்பு சகோதரனே, காலத்தை இழந்து போகாதே. என் அன்பு சகோதரியே, காலத்தை இழந்து போகாதே. இந்த உலகம் உன்னை கை கொடுக்காது, உன் சொந்தம் உன்னை கை கொடுக்காது, உன் உறவு உன்னை கை கொடுக்காது. கடைசியில் விழுந்து போகும் பொழுது கர்த்தருடைய கரம் உன்னை தூக்கி நிற்கச் செய்யும். நாம் எங்கே விழுந்து போகிறோமோ, நாம் எங்கே தள்ளப்படுகிறோமோ, அங்கே கர்த்தருடைய கரம் நம்மளை தூக்கி நிற்கச் செய்யும். நம்மை உளையான சேற்றிலிருந்தும் குப்பையிலிருந்து நம்மளை உயர்த்தின தேவன் இன்றைக்கு வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு சந்தோஷம் சமாதானத்தை நாம் அடைந்திருக்கிறோம் என்று சொன்னார். அது கர்த்தருடைய கிருபை, அது கர்த்தர் கொடுத்த வரம், கர்த்தர் கொடுத்த ஈவு இரக்கம். இன்றைக்கு நாம் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் ஒரு நாள் நம்மை கைவிடும், இந்த ஒரு நாள் பகைக்கும். அப்பொழுது நாம் எங்கே போவோம்? கர்த்தரை அல்லவா தேட வேண்டும். இன்றைக்கு இந்த உலகம் மாயே, இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் மாயே, அன்பு மாயே. முகமுகமாய் பார்க்கும் பொழுது அந்த அன்பு வெளிப்படும். ஆனால் தன் முகத்தை விட்டு மறையும் பொழுது அந்த அன்பு தணிந்து போகும். இதுதான் உலகம். இந்த உலகத்திலே நாம் ஜாக்கிரதையாக இருக்கப்பட வேண்டும். உன்னுடைய வசதி வாய்ப்புகள் கொஞ்ச காலம், உன் பணமும் ஆசி அந்தஸ்தும் கொஞ்ச காலம், இனி காலம் செல்லாது. கடந்து வா, கிறிஸ்துவை பற்றி கொண்டு கிறிஸ்துவை நேசி. வாலிபனே, வாலிப சகோதரியே, இந்த உலகம் உன்னை கைவிடும் பொழுது எங்கே ஓடுவாய்? எங்கே பார்ப்பாய்? யாரை தேடுவாய்? எல்லாம் உன்னை விட்டு வெகு தூரம் போவார்கள். ஆனால் யாரை தேடினாலும் கிடைக்கக்கூடாத பட்சத்தில் அவர்கள் இருப்பார்கள். கர்த்தரை தேடு, உன் சமமாய் வருவார், உன்னை பற்றி கொள்வார். கர்த்தர் உனக்காக வழக்காடுவார். உன் பிள்ளைகளையும் உன் வாழ்க்கையிலே ஏற்படுகிற பலவிதமான தோல்விகளை ஜெயமாய் மாற்றுவார். உன் பண பிரச்சனைகளையும் உன்னுடைய கடன் பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றுவார். உன் ஊழியத்தின் பாதையை கர்த்தர் மாற்றுவார். ஊழியத்தை வளர்த்துக்கொள், ஆனால் தன்னை வளைத்துக் கொள்ளாதே. ஒருவன் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தன்னை மேட்டிமையாக்க வேண்டும் என்று சொன்னால், தன் ஊழியத்தின் மத்தியிலே அவன் தன்னை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தால் கர்த்தர் அவனை இறக்குவார், அவனை கர்த்தர் விழ வைப்பார். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். சகோதரனே, சகோதரனே, என் அன்பு போதகர்மார்களே, ஊழியரே, கர்த்தருக்கு உண்மை ஊழியம் செய்யுங்கள். கர்த்தருக்கென்றே உண்மை ஊழியம் செய்யுங்கள். கர்த்தருக்கென்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். ஆத்தும ஆதாயத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செழிப்பை தருவார். எந்த குறையும் நிறைவுள்ளவராய் மாற்றுகிற கர்த்தர் ஒருவரே. அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன், அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன், அவர் ஜெயத்தை மாற்றுகிற தேவன், அவர் கிருபையை கொடுக்கிற தேவன். கர்த்தருடைய வார்த்தையிலே உறுதியாய் தரித்திரு. வாங்கு, வாங்கு.
பரிசுத்த ஆவின் வரத்தை வாங்கு. அது கர்த்தரிடத்திலே வாங்கு, மனுஷரிடத்திலே வாங்காது. பெற்றுக்கொள், கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள். அது மனுஷரிடத்திலே பெற்றுக்கொள்ளாதே. அது மனிதனுடைய ஆவி, மனிதனுடைய போதனைகள், அது வேண்டாம், இந்த உலகத்துக்குரியது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வரும் பொழுது நீ பலனடைவாய். நீ பலனடைந்து கர்த்தருக்குள் மகிமையாய் பிரகாசிப்பாய். உன் முகத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன் பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன்னை வெளிச்சத்தின் பாதையிலே கர்த்தர் கொண்டு வருவார். உன்னை மேன்மையாய் கர்த்தர் வைப்பார். உன்னை உயர்வாய் காத்துக் கொள்வார். உன்னை நேசிக்கிற கர்த்தர், உன்னை பாதுகாக்கிற கர்த்தர், இன்றைக்கு உன் சபையை கர்த்தர் விருத்தி அடை செய்வாராக. உன் ஊழியத்தை கர்த்தர் விருத்தி அடை செய்வாராக. கர்த்தர் பேசுகிறார். விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாயிரு. விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாயிரு. உன்னை சத்துரு வஞ்சிப்பான், சத்துரு உன்னோடு பயணிப்பான். ஒரு நாள் நீ கர்த்தரை விட்டு விலகி போகும் காலம் வரும் பொழுது விழுந்து போவாய். இந்த உலக ஆசை வேண்டாம், இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் வேண்டாம். எல்லாம் கர்த்தரால் கொடுக்க போகிற ஐஸ்வர்யத்தை பத்திரமாய் பாதுகாத்துக்கொள். அது நிலையான ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தர் இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலியமாக, இந்த வார்த்தையின் மூலியமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார், உங்களை மகிமைப்படுத்துவார். உங்கள் வீட்டின் காரியத்தை கர்த்தர் ஒழுங்குபடுத்தி சகலத்தின் நன்மையினால் உங்களை திருப்தியாக்குவாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளையின் பிள்ளைகளையும் உங்கள் கையின் பிரயாசங்களையும் கையின் கிரியைகளையும் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவர்.